வணக்கம் ஜி கே அஸ்திரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வெள்ளி இந்நாளிற்கான ராசி சிம்மம் இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரம் முதலாம் பாதம் இன்றைய தேதி சதுர்த்தி இன்றைய யோகம் சௌபாக்கியம் இன்றைய கரணம் பாலவம் இன்றைய ராசி மகரம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூனிய ராசிகள் கும்பம் ரிஷபம் பூரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் ஆயுத பிரயோகம் செய்ய கிரக பார்வை நீவாத்தி செய்ய அம்பாள் தரிசனம் சித்திரம் எழுத மாடு வாங்க சூளை பிரிக்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வேலி சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்